வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி ஒரு தாத்தா பாட்டி கஷ்டப்பட்டு அவர்கள் சம்பாதித்த அந்த சொத்தை வந்து அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அவருடைய வாரிசுதாரர்கள் வந்து எப்படிலாம் பிரித்து கொள்ள முடியும், ஒருவேளை அந்த தாத்தா பாட்டி இறந்ததுக்கு பிறகு அவருடைய சொத்தை வந்து அவருடைய வாரிசுதாரர்கள் வந்து எப்படிலாம் பிரித்து கொள்ள முடியும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒரு தாத்தா பாட்டி கஷ்டப்பட்டு சம்பாதித்த அந்த சொத்தானது எப்போதெல்லாம் அவருடைய வாரிசுதாரர்களுக்கு வந்து சுய சம்பாத்திய சொத்தாக மாறுகிறது, எப்போதெல்லாம் அவருடைய வாரிசுதாரர்களுக்கு வந்து பூர்வீக சொத்தாக மாறுகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எடுத்துக்காட்டுடன் தற்போது பார்ப்போம். அதாவது இந்து வாரிசு உரிமை சட்டம் 1956 பிரிவு 8 படி ஒரு தாத்தா பாட்டி கஷ்டப்பட்டு சம்பாதித்த சொத்தானது அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அவருடைய வாரிசுதாரர்களுக்கு எப்படி போய் சேர்கிறது, ஒருவேளை அந்த தாத்தா பாட்டி இறந்ததுக்கு பிறகு அவருடைய சொத்து வந்து அவருடைய வாரிசுதாரர்களுக்கு எப்படிலாம் பிரிகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவரை வந்து ஒரு தாத்தா பாட்டியாக வைத்துக்கொள்வோம். இந்த தாத்தா பாட்டி அவர்களுடைய வாழ்நாளில் வந்து எந்த ஒரு சொத்தையும் அவர்கள் வந்து வாங்கவில்லை. அதனால் அவர்கள் பேரில் வந்து எந்த ஒரு சொத்தும் அவர்கள் பேரில் வந்து பதிவாகவில்லை. அவர்கள் வந்து எந்த சொத்தையும் வாங்கவில்லை என்று வைத்துக்கொள்வோம். அதே இந்த தாத்தா பாட்டியுடைய வாரிசுகளாக மகன் மகள் இருப்பதாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு வைத்துக்கொள்வோம். ஆனால் இந்த மகனோ அல்லது இந்த மகளோ சுயமாக சம்பாதித்து ஒரு சொத்தை வந்து வாங்குறாங்க. அப்படி வாங்கக்கூடிய அந்த சொத்துடைய அளவு வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 சென்ட் என்று வைத்துக்கொள்வோம். இந்த சொத்து வந்து முழுக்க முழுக்க மகன் சம்பாதித்த சொத்தாக இருக்கலாம் அல்லது மகள் சம்பாதித்த சொத்தாக இருக்கலாம். இதில் வந்து மகன் என்று வைத்துக்கொள்வோம். இந்த மகன் வந்து கஷ்டப்பட்டு ஒரு 10 சென்ட் இடத்த வந்து அவருடைய சுய சம்பாத்தியமாக வாங்குறாரு. அப்படி வாங்கின இந்த சொத்தை வந்து அந்த மகன் உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து பிறருக்கு தான செட்டில்மெண்ட் செய்வதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அதே போல் அந்த சொத்தை வந்து பிறருக்கு உயில் எழுதி வைப்பதற்கும் முழு அதிகாரம் இருக்கிறது. அதே போல் அவருடைய சொத்தை வந்து விற்பனை செய்வதற்கும் முழு அதிகாரம் இருக்கிறது. அதே போல் அவருடைய சொத்தை வந்து அவருடைய வாரிசுதாரர்களுக்கு அவர் உயிரோடு இருக்கும்போது சரி பங்காக பாகப்பிரிவினை செய்து வைப்பதற்கும் இந்த மகனுக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. ஒருவேளை அவருடைய இறப்புக்கு பிறகு இந்த தான செட்டில்மெண்ட்டோ விற்பனையோ உயிலோ எதுவுமே செய்து வைக்காமல் இந்த மகன் வந்து இறந்து போயிறாரு அப்படின்னா சட்டப்படி அவருடைய வாரிசுகள் யாராரோ அவர்கள் தான் அந்த சொத்தை வந்து கூட்டுப்பட்டாவாக மாற்றி பிறகு எல்லோருக்கும் சரி பங்காக பிரித்து கொள்ள வேண்டும். இது வந்து ஏ என்பதற்கான ஒரு எக்ஸாம்பிள். அந்த மகன் சம்பாதித்த சொத்து வந்து அவர் பிரித்து கொடுக்கலாம் அல்லது பிரித்து கொடுக்காமல் இறந்து போயிட்டார் அப்படின்னா சட்டப்படியான வாரிசு அந்த மகனுக்கு வந்து அம்மா வர்றாங்க முதல் வாரிசாக, இரண்டாவது அவருடைய மனைவி வர்றாங்க, மூன்றாவது அவருடைய மகன் வர்றாங்க, நான்காவது அவருடைய மகள் வர்றாங்க. இவங்க எல்லோருமே அவருடைய சம்பாதித்த சுய சம்பாத்திய சொத்தாக இருந்தாலும் கூட அவருக்கு பிறருக்கு எந்த ஒரு பரிமாற்றம் செய்யாமல் திடீர்னு இறந்து போகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்து வந்து பூர்வீக சொத்தாக மாறிவிடுகிறது. அவருடைய வாரிசார்களுக்கு வந்து பூர்வீக சொத்தாக மாறிவிடுகிறது. இது வந்து ஏ என்பதுக்கான ஒரு எக்ஸாம்பிள். நல்லா புரிஞ்சுக்குங்க. தாத்தா வந்து எந்த ஒரு சொத்தையும் வாங்கலை, ஆனால் அவர் பேரில் எந்த ஒரு சொத்தும் இல்லை. தாத்தாவாக இருக்கலாம் அல்லது பாட்டியாக இருக்கலாம், எந்த ஒரு சொத்தும் அவர் பேரில் வந்து வாங்கவில்லை. ஆனால் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பிறந்த மகனும் மகளும் வந்து சுயமாக சம்பாதித்து ஒரு 10 சென்ட் இடத்த வாங்குறாங்க. அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து பிறருக்கு என்ன வேணாலும் பரிமாற்றம் செய்யலாம். ஆனால் அவர்கள் எதுவுமே செய்யாமல் இறந்துட்டாங்க அப்படின்னா அப்போது தான் அந்த சொத்துக்கு வந்து சட்டப்படியாக இந்த வாரிசுகள் வந்து உரிமை கோர முடியும். ஒருவேளை இந்த அப்பா உயிரோடு இருக்கும்போது இந்த சொத்தில் வந்து அவருடைய வாரிசுக்கு வந்து உரிமை கோர முடியுமா அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி அப்பா உயிரோடு இருக்கும்போது அவர் சம்பாதித்த சொத்தை எனக்கு அதில் ஒரு பகுதி கொடுங்க அப்படின்னு கேட்க முடியாது. ஒருவேளை அவர் இறந்ததுக்கு பிறகு அவருடைய வாரிசுகள், சட்டப்படியான வாரிசுகள் யாராக இருக்காங்களோ அவர்கள் மட்டும்தான் அதை வந்து சட்டப்படியாக பிரித்து கொள்ள முடியும். இது வந்து ஏ என்பவருக்கான ஒரு எக்ஸாம்பிள். அதே இந்த பி என்பவரை வந்து ஒரு தாத்தா பாட்டியாக வைத்துக்கொள்வோம். அப்படி இந்த தாத்தா பாட்டி கஷ்டப்பட்டு சம்பாதித்து ஒரு 2 ஏக்கர் நிலத்தை வந்து வாங்குறாங்க. ஆனால் இந்த சொத்து வந்து தாத்தா வாங்கியிருக்கலாம் அல்லது பாட்டி வாங்கியிருக்கலாம், இருவரில் யாராவது ஒருத்தர் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த 2 ஏக்கர் இடத்த வந்து இந்த தாத்தா பாட்டி வந்து கஷ்டப்பட்டு வாங்குறாங்க. அப்படி வாங்கக்கூடிய இந்த தாத்தா பாட்டி அந்த சொத்தை வந்து பிறருக்கு தான செட்டில்மெண்ட் செய்திருக்கலாம் அல்லது விற்பனை செய்திருக்கலாம் அல்லது உயில் பண்ணியிருக்கலாம் அல்லது அவருடைய வாரிசுதாரர்களுக்கு வந்து பாகப்பிரிவினையாக செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த தாத்தா பாட்டியுடைய வாரிசுகளுக்கு எக்ஸாம்பிளுக்கு அந்த தாத்தா பாட்டி வந்து தாத்தாவாக வைத்துக்கொள்வோம், தாத்தாவுடைய பேரில் தான் சொத்து இருப்பதாக வைத்துக்கொள்வோம். அந்த தாத்தா வந்து அவருடைய மகனுக்கோ மகளுக்கோ அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து பாகப்பிரிவினை பண்ணி ஆளுக்கு ஒரு ஏக்கராக கொடுத்துறாரு அப்படின்னா அந்த மகனை பொறுத்தவரையோ அல்லது அந்த மகளை பொறுத்தவரையோ அந்த சொத்து வந்து சுய சம்பாத்திய சொத்தாக மாறிவிடுகிறது. அதாவது நல்லா புரிஞ்சுக்குங்க, தாத்தா அவர் பேரில் வந்து சொத்து வாங்குறாரு, அந்த சொத்தை வந்து பிறருக்கு விற்பனை செய்யலை, உயில் எழுதலை, விற்பனை பண்ணலை, பாகப்பிரிவினை எதுவுமே பண்ணலை. ஆனால் அவருடைய குடும்ப வாரிசுக்கு வந்து சொத்தை வந்து சரி பங்காக பாகப்பிரிவினை பண்ணுறாரு அப்படின்னா பாகப்பிரிவினை செய்த அந்த டேட்லேருந்து அந்த சொத்து வந்து அவருடைய மகனுக்கு சுய சம்பாத்திய சொத்தாக மாறிவிடுகிறது. ஆனால் தாத்தா சம்பாதித்த சொத்துனா, ஆனால் தாத்தா உயிரோடு இருக்கும்போது பாகப்பிரிவினை செய்ததால் அந்த சொத்து வந்து சம்பந்தப்பட்ட வாரிசுக்கு வந்து சுய சம்பாத்திய சொத்தாக மாறிவிடுகிறது. அப்படி சுய சம்பாத்திய சொத்தாக மாறின அந்த மகனுடைய பாகத்தை வந்து அவருடைய மகனுக்கு இருக்கக்கூடிய வாரிசுகளை கேட்காமல் அவர் வந்து பிறருக்கு தான செட்டில்மெண்ட் செய்யலாம், விற்பனை செய்யலாம், உயிலாக எழுதி வைக்கலாம், அல்லது பாகப்பிரிவினை செய்து வைக்கலாம். அவருடைய வாரிசுகளுக்கு வந்து பாகப்பிரிவினை வைக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இந்த மகன் வந்து உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து அவருடைய வாரிசுகளுக்கு வந்து பாகப்பிரிவினை செய்து வைக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய வாரிசுகளுக்கு வந்து அது வந்து சுயசம்பாத்திய சொத்தாக மாறிவிடுகிறது. எக்ஸாம்பிளுக்கு இந்த தாத்தாவுடைய பேரனுக்கு அது வந்து சுயசம்பாத்திய சொத்தாக மாறிவிடுகிறது. இப்படித்தான் ஒரு சொத்தை வந்து பரிமாற்றம் செய்யும்போது, அதாவது சம்மந்தப்பட்ட நபர் உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து பிறருக்கு பாகப்பிரிவினை செய்து வச்சுட்டாரு அப்படின்னா அன்னைக்கு டேட்லேருந்து அந்த சொத்து வந்து சுயசம்பாத்திய சொத்தாக மாறுகிறது. இந்த மகனுடைய அம்மாவோ மனைவியோ மகனோ மகளோ என்னுடைய தாத்தாவுடைய சொத்து தானே, என்னுடைய அதில் பங்கு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாத்தா உயிரோடு இருக்கும்போது மகனுக்கு வந்து எழுதி வச்சுட்டாரு. இந்த எழுதி வைத்த சொத்தில் போயிட்டு அவருடைய தாத்தாவுடைய பேரனோ பேத்தியோ அந்த மகனுடைய சொத்தில் வந்து பாகம் கேட்க முடியாது. எனக்கான பாகத்தை வந்து கொடுங்க அப்படின்னு வந்து கேட்க முடியாது. அதை வந்து எப்போ கேட்கலாம் அப்படிங்கிறத வந்து அடுத்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். இந்த சி என்பவரை வந்து தாத்தா பாட்டியாக வைத்துக்கொள்வோம். அப்படி தாத்தா பாட்டியாக இருக்கக்கூடிய நபர்களில் யாராவது ஒருத்தர் வந்து சுயமாக சம்பாதித்து ஒரு 4 ஏக்கர் இடத்த வந்து வாங்குறாங்க. அப்படி 4 ஏக்கர் இடத்த வாங்கக்கூடிய அந்த தாத்தா பாட்டிக்கு வந்து வாரிசுகள் இருக்காங்க. மகள் மகன் வந்து வாரிசாக இருக்கிறாங்க. தாத்தா பாட்டி உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து பிறருக்கு வந்து விற்பனையும் செய்யவில்லை, பாகப்பிரிவினையும் செய்யவில்லை, உயிலாகவும் எழுதி வைக்கலை, செட்டில்மெண்ட் இந்த மாதிரி எந்த ஒரு பரிமாற்றையும் தாத்தா வந்து செய்து வைக்காமல் இறந்துடுறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் சட்டப்படி தாத்தாவுக்கு வந்து வாரிசாக யாரெல்லாம் வர்றாங்களோ அவர்கள் தான் அந்த சொத்தை வந்து கூட்டுப்பட்டாவாக மாற்றி பிறகு அந்த சொத்தை வந்து பாகப்பிரிவினை வந்து செய்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் தாத்தா உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து யாருக்குமே பிறருக்கு விற்பனை செய்யலை. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களுக்கும் பாகப்பிரிவினை செய்து வைக்காமல் இறந்து போகிறாரு. ஆனால் தாத்தா பெயர்லேயே அந்த சொத்து இருக்குது அப்படின்னா தாத்தாவுக்கு சட்டப்படியான வாரிசுகள் வந்து யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னா, தாத்தாவுடைய அம்மா உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்க வர்றாங்க, தாத்தாவுடைய மனைவி இருந்தாங்கன்னா அவங்க வர்றாங்க, அடுத்து தாத்தாவுடைய மகன் மகள், இவங்க தான் அந்த சொத்துக்கு வந்து சட்டப்படியான வாரிசு. அந்த தாத்தாவுடைய சொத்தை வந்து சரி பங்காக இறந்ததுக்கு பிறகு அவருடைய இறப்பு சான்றிதழை அடிப்படையாக வைத்து அவருடைய கூட்டுப்பட்டாவாக மாற்றி பிறகு அவருடைய வாரிசுகள் வந்து சரி பங்காக பிரித்து கொள்ள வேண்டும். அப்படி சரி பங்காக பிரிக்கக்கூடிய அந்த மகனுக்கோ மகளுக்கோ அந்த சொத்து போய் சேருது அப்படின்னா அந்த சொத்தில் போயிட்டு இந்த மகனுடைய மகன், அதாவது தாத்தாவுடைய பேரன் வந்து எனக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுதியை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அதாவது மகனுக்கு தாத்தா எந்த ஒரு பாகப்பிரிவினை செய்யாமல் இறந்து போயிட்டார். ஆனால் தாத்தாவுடைய சொத்து ஒரு 4 ஏக்கர் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். மகனுக்கு வந்து ஒரு 2 ஏக்கரு அதில் வந்து பாகம் பிரித்து வருது தாத்தாவுடைய இறப்புக்கு பிறகு அப்படின்னா அந்த 2 ஏக்கரில் போயிட்டு இந்த மகனுடைய மகன், அதாவது தாத்தாவுக்கு பேரனோ பேத்தியோ அந்த மகனுக்கு இருக்கக்கூடிய 2 ஏக்கரில் பேரனுக்கு சேர வேண்டிய பகுதி இந்த 2 ஏக்கரை வந்து எத்தனை பேர் வாரிசாக இருக்காளோ அதால் டிவைட் பண்ணி அந்த பேரனுக்கும் பேத்திக்கும் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை வந்து வரும். இதுதான் இந்து வாரிசு உரிமை சட்டம் சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட். அதாவது ஒரு நபர் சுயசம்பாத்தியமாக சம்பாதித்த சொத்தை வந்து பிறருக்கு எந்த ஒரு உரிமை மாற்றமும் செய்யாமல் அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னா அவருடைய வாரிசுகள் யார் யார் வர்றாங்களோ அவர்கள் தான் அந்த சொத்தை வந்து சட்டப்படியாக பிரித்து கொள்ள வேண்டும். அப்படி சட்டப்படியாக பிரித்து கொள்ளக்கூடிய சொத்து வந்து பூர்வீக சொத்தாக மாறிவிடுகிறது. சுயமாக இருக்கும்போது எழுதி வைக்காமல் அவர் இறந்ததுக்கு பிறகு அந்த சொத்தை வந்து நம்மளுடைய பேருக்கு மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா அந்த சொத்து வந்து பூர்வீக சொத்தாக மாறுகிறது. இந்த பூர்வீக சொத்தில் சரியான முறையில் யாருக்கு பங்கு போய் சேரணுமோ அவர்களுக்கு போய் சேரலை அப்படின்னா அதை கேட்பதற்கு அவர்களுக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. இதை இன்னும் கொஞ்சம் எளிதாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். அதாவது பேரன் பேத்திகளுக்கு இந்த சொத்தில் எதில் அவர்கள் வந்து முன்னுரிமை கோர முடியும் அப்படின்னா இந்த ஏ என்பவர் வந்து செய்திருக்கக்கூடிய இந்த பரிமாற்றத்தில் முன்னுரிமை கோர முடியாது. அதே போல் இந்த பி என்பவர் செய்திருக்கக்கூடிய இந்த பரிமாற்றத்திலையும் இந்த பேரன் பேத்திகள் வந்து உரிமை கோர முடியாது. ஆனால் இந்த சி என்பவருடைய தாத்தா வந்து சி என்பதை வந்து தாத்தாவாக எடுத்துக்கொள்வோம். அவர் வந்து சம்பாதித்து சொத்து வாங்குறாரு, 4 ஏக்கர் சொத்து வாங்குறாரு. அந்த 4 ஏக்கர் சொத்தை வந்து பிறருக்கு எந்த ஒரு பரிமாற்றமும் செய்யாமல் இறந்து போகிறாரு. ஆனால் அவருடைய இறப்புக்கு பிறகு சட்டப்படியாக வாரிசுகள் வந்து பிரிச்சுக்கிறாங்க. அவருக்கு வந்து ஒரு மகன் மகள் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். இந்த 4 ஏக்கரை வந்து 2 பேரும் 2 பங்காக போட்டு 2 2 ஏக்கராக பிரிச்சுக்கிறாங்க. இந்த மகனுக்கு பிறக்கக்கூடிய மகனோ மகளோ இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மகன் வந்து தன்னிச்சையாக அந்த சொத்தை வந்து பிறருக்கு விற்பனை செய்ய முடியாது. அதில் மகன் மகளுக்கு போகக்கூடிய பங்கு, அதாவது அவளுக்கு சேரக்கூடிய அந்த ஷேரை கொடுத்ததுக்கு பிறகு தான் இந்த மகனுடைய ஷேரை வந்து விற்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு இந்த 1 ஏக்கரை வந்து 2 ஏக்கரை வந்து மகனுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா அந்த 2 ஏக்கரை வந்து மகன், இந்த மகனுக்கு ஒரு மகன் இருக்காங்க, அவருக்கு ஒரு மகள் இருக்காங்க அப்படின்னா அதை வந்து 3ஆக டிவைட் பண்ணி அந்த 3 ஷேரில் ஒரு ஷேரை மட்டும்தான் மகன் வந்து பிறருக்கு விற்பனை செய்ய முடியும் அல்லது தான செட்டில்மெண்ட் செய்ய வைக்க முடியும். மீதம் இருக்கக்கூடிய 2 ஷேரை வந்து கம்பல்சரி அவருடைய வாரிசுகளுக்கு வந்து கொடுக்க வேண்டும். இதுதான் அந்த வாரிசுகள் சேர வேண்டிய சொத்து வந்து பூர்வீக சொத்தாக மாறிவிடுகிறது. இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்னதில் ஏதாவது தவறுகள் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து என்னுடைய யூடியூப் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.